ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதல் இரவு ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதல் உறவு ஏன்ப்பா நிறுத்திட்ட மிச்ச பாட்டியும் பாடிட வேண்டித்தானே என்னமாம்மா நீங்க உட்காந்துருக்கீங்க பொண்ணு எங்க ரஞ்சனி ரஞ்சனி ஏண்டா உன் பவுஷுக்கு நான் உட்கார்ந்து பெரிய விஷயம் இந்த அழகுல என் பொண்ணு வேற உட்கார வைக்கணுமா ஆமா நான் கேட்ட இருபதாயிரம் ரூபாய் எங்க மகனார பணம் கேட்கிற இடமா இது உடலும் உள்ளமும் ஒன்னு சேர்ற இடம் சுக்கரம் வர முடியறதுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் பண்ணணும் பொண்ணு அடுப்புக்கு பாபா என்ன பண்ணிக்க கணக்கு வழக்கெல்லாம் காலையில பாத்துக்கலாம் அவர் மூஞ்ச பாருங்கப்பா பாவமா இருக்கு ஆமா மாமா இங்க பார் இப்படி அவசரப்பட்ட அலைஞ்ச உன்ன உலக்கியால அடிச்சா அவனுக்கு உபயோகம் இல்லாம பண்ணிடுவேன் மாமா

உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக மலர்கள் மலர்வது எனக்காக அன்னை மடியை எழுத்தாள் எனக்கு பாட்டுமாட்டு இதை தப்பு பண்ணிட்ட. I've done a great mistake. பாவம் young chap என்ன ஆனாரோ? சாய் நீங்க சேக்கிரமா குணமா ஆகணும். thanks நீங்க. என்ன மதிடுங்க? எதுக்கு? நாட உங்களுக்கு மேல

அப்புறம் பாரு என்ன நடக்குது அப்புறம் எனக்கு சுக்கரத வந்துருமில்ல ஐயோ ஐயோ எத்தனை தடவை சொல்றது பெரிய ரோதனையா போச்சு இங்க பாரு இப்ப உனக்கு நடக்கிற ஏழரை நாட்டு சனியில அப்படி இப்படின்னு அஞ்சரை வருஷம் கைஞ்சிடுச்சு மீதி இருக்கிறது ரெண்டே வருஷம் அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ எங்கயோ போற அப்படி நீ போகல ஜோசியத்தை விட்டுட்டு நான் போயிடுறேன் போதுமா எனக்கு நம்பிக்கை இருக்கு அடிக்கடி நான் சந்தேகமா இந்த ஜோதிட பூஷ்திர சாஸ்திர சாம்ராஜ் சாம்பசிவ சர்மா குணிச்ச ஜாதகத்தில் சந்தேகமா வராகமீகர் கேட்டார் வருத்தப்படுவார் இப்ப எனக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு கொஞ்சம் இருந்த உன் ஜாதகம் அடியில போய் மாட்டிக்குச்சு ஜாதகம் தான் சரியா தானே இருக்கு எப்படி பேசுறோம் அதுக்கு சாமி ஏன் கணிப்பு சரியா தப்பான்னு நீ தெரிஞ்சுக்கணும் அவ்வளவு தானே பிரசனத்தில் பார்க்கறேன் நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு பார்ப்போம் அப்படி அது நடந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு ராஜயோகம் வரும்னு நான் சொன்ன ஜோசியம் உண்மை அப்படி ஏழு நாளைக்குள்ள அது நடக்கலைன்னா

இப்படி இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மண்டலமா தான் இருக்கும். என்ன மைக் டெஸ்ட் பண்றீங்களா? இல்ல. உன்னை டெஸ்ட் பண்றேன். இன்றைய. என்ன ஆளையர் அறுவாள கூட ஐயனார் மாதிரி வந்து நிக்கிறீங்க. காம்பவுண்ட்க்குள்ள நாலு தண்ணமரத்தை பாத்திரப்படாத உடனே பாளைய சீவரே ஓலைய சீவரேன்னு உள்ள வந்துருவீங்களே. நான் ஓலைய சீயோ வரல. உன் தலைய சீயோ வந்திருக்கிறேன்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மே ஆடிப்பட்டம் தேடி விதை சுத்தம் செவ்வா அப்பா நேரம் ராத்திரி பன்னெண்டு மணி பிரம்மராட்ச அலையற வேலை ஆமா உங்க பொண்ணு பிறந்த உடனே உங்க பொண்டாட்டிய முழுங்கி இருக்கணுமே அவ ஒண்ணு ஜன்னி வந்து செத்து போயிட்டா என் பொண்ண பத்தி ஏதாவது பேச குடுத்த அருவாள வாங்கி ரெண்டா வெட்டிடுவேன் இதை நான் குடுக்க முடியாது இத உன் காணிக்கையா அம்பாளுக்கு சாத்த போறேன் சாத்தியா சாத்து ஆனா என் பொண்ணு நினைச்சவனைய கல்யாணம் பண்ணனும் ஐயோ உன் பொண்ணை கட்டிக்க போறவன் நாயா பேயா திரு தெருவா அலைவான் அந்த நாய் எப்படியோ அலையுது என் பொண்ணோட ஆசையும் என் லட்சியமும் நிறைவேறணும் அதுக்காக நான் சொல்ற மாதிரி ஒரு ஜாதகம் எழுது என்னது நீ சொல்ற மாதிரி என்ன விளையாடுறிய செய்யும் தொழிலே தெய்வம் அந்த தொழிலுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் இந்த பாரியா என்னுடைய வாடிக்கைக்காரங்க விதியை நம்புறாங்களோ இல்லையோ என்னுடைய வார்த்தையை நம்புறாங்க அவர்களுக்கு துரோகம் செய்ய நான் தயாராயில் வேற ஆனப்பார் அம்பாளுக்கு சாத்தனையே அந்த அருவாலை எடு எதுக்கு அதாலேயே உன்னை வெட்டத்தான் இது என்ன அநியாயமா இருக்குது கட்டி மொழியில கிரகங்களை மாத்த சொல்றீ எல்லாரும் பஞ்சாங்கத்தை பார்த்து எழுதுவாங்க நான் பட்டாகத்தைய பார்த்தா எழுதணும் எழுதுறேன் ஆமா இந்த செவ்வாய எங்க போடுறது மூவாயில போட்டுக்க கேதுவை கணத்துல தூக்கி போடு முதல்ல கட்டத்தை போட்டுக்கிறேன்

வாக்குடுத்த ஏன் ரொம்ப தேவையா மந்திரத்தை சொல்லியா அந்த என்னங்க இங்க நின்னுகிட்டு இருக்கீங்க அங்க மூர்த்தத்துக்கு நேரம் ஆகிட்டு இருக்கேன் பொண்ணா கூப்பிடுங்க ஒரே வெட்ட வெட்டிருவேன் யாரை வெட்ட போறீங்க எதுக்கு இதுக்கு பின்னயா கடனை உடன வாங்கி பணத்தை கொடுப்பான் பின்னால கஷ்டம் வரும்போது அதை அடைக்கிறதுக்காக உழைப்பான்னு நினைச்சா இவன் பந்தல்ல உட்கார்ந்து கல்யாணம் பண்ண வந்திருக்கா கரெக்ட் நானும் ஒரு பத்து ரூபா மொய் எழுதலாம்னு இருக்கேன் அந்த பத்து ரூபாய் கூட ஏன் பத்து ரூபா பார்த்ததே இல்லையா இல்ல இதை என் பொண்ணுக்காக நான் வச்சுக்கிறேன் அநியாயம் மாப்பிள்ள பையன் எனக்கு ரொம்ப வேண்டியவன் மாப்பிள்ள உனக்கு ரொம்ப இங்க வேண்டியா நான் சொல்றத நல்லா கேட்டுக்க

இருநூறு மைலுக்கு அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்கோம் விருங்கைய வீசிக்கிட்டா வந்திருக்க போறோம் ஏதோ எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது நூறு எழுதாமலாம் போக போறோம் ஐயோ பாவம் உங்களுக்கு எல்லாம் விஷயமே தெரியாத அவங்க வீட்டுல கிரக பிரவேசம் நடந்தப்போ அவங்க தாய் மாம ஐம்பது ரூபா மூய் எழுதிருக்கிறாரு அதுக்காக அவரை சிறுப்பால அடிச்சிருக்கோம் தாய் மாமன் போய் ஐம்பது ரூபாய் எழுதலாங்களா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் அடிச்சிருப்பாங்க நான் ஒரு கௌரதிக்காக விசேஷம் நடத்துறேன் நீ என்னையா மொய் எழுதுறது ஓம் படத்தை வச்சா நான் வீடு கட்ட போறேன் அப்படின்னு ஏழரை அடி அடிச்சிருக்கான்

தாலி கட்டின கையோட தப்பிச்சோம் பறச்சோம் மரியாதையா ஊட்டுக்கு ஓடுங்க சாப்பாடு அட கைய ஊட்ல போய் நெனச்சுக்கிறது எந்திரஞ்சு ஓடுங்கயா எங்களுக்கு எல்லாம் விதியாங்க திருப்பி வாங்களம்னே ஓடுங்க சொல்றாயா சொல்லுங்க

சம்பந்தி மு கருதும் கல்யாணத்துக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க சீக்கிரமா மாப்பிள்ளையை வர சொல்லுங்க மாப்பிளை வர்றது இருக்கட்டும் நம்ம வண்டி பிசினஸ்ல கஷ்டவருங்க வர் பாய்சா கம்மியா கொடுத்தா கூட அந்த பிசினஸ் நான் கட் பண்றது வாழ்க்கை நீங்க எனக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே அது நான் இல்லைன்னு சொல்லல சம்பந்தி எனக்குன்னு இருக்கிற ஒரு வீட்டையும் உங்களுக்கு கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிதான் அதை பதிவு பண்றதுக்காக வக்கீல் வீட்டுக்கு பையனை அனுப்பி இருக்குது கல்யாணம் முடிஞ்சதும் அதை உங்க கையிலே கொடுக்குது இப்போ ஜல்ரி மாப்பிளே வர சொல்லுது கொஞ்சம் வாங்கோ ஜி என்ன கூட ஜி ஜி ஐயா என்னடா கொய்யா நீங்க பண்றது அரிதாவை கொள்ளைய விட அதிகம் உண்மை ஏண்டா மூணு லட்சத்துக்கு முரண்டு பிடிச்சு மொத்தமா கோட்டை விட்டுற போறீங்க அது மட்டும் இல்ல நாம ஏற்பாடு பண்ண மாப்பிளை வேற ஓடிட்டா மாப்பிள ஓடிட்டானா அப்புறம் பயப்படாதீங்க பேடு கைசுல உள்ள போய் மருல்ல வெளி வந்த ஒருத்தன செட்டப் பண்ணிட்டு இப்போ அவன் குதிரை மேல தேசிங்க ராஜா மாதிரி டக் டக் நடந்துகிட்டு இருக்கான் கோம கோடாமே மேட ஹே ஏற்கனவே காத விட்டு பூறயா அடே இப்பதான் நான் சொல்றப்படி நடத்துக்கோ அதுல இங்க நைனா யாரு நைனா சைனாவுக்கு போயிருக்காரு கார நைனான்னு சொல்லாத பிதாஜின்னு சொல்லு இங்க பாரு இடது பக்கம் நிக்கிறாரே அவர்தான் பிதாஜி இடது ஏதே இடது வலதே தெரியலையா கருமா அதாவது இடதுன்னா பிதாங்க புரிஞ்சுக்கிட்டியா பீச்சு பிச்சி उधरற ரிச்சி கரட அடே செட் ஜி என்ன இது உங்க பையனை பார்த்ததும் நீ முக போச்சு

ஏண்டா மல்லிப்பூ வாடையே வராம ஏதோ இந்த புது டேபிள் பீரோ வாசனை அடிக்குது என்ன விஷயம் அடிக்கப்பா வார்னிஷ் அடிச்சியா ஐயோ ஏண்டா ஒரு ஒயிட் ஹார்ட் ஸ்விஸ்க்கை குடிச்சிட்டு குதிரை மேல ஒரு மாப்பிளை வந்தா எவ்வளவு கம்பீரமா இருக்கும் இல்லை நமக்கு ஏன்னா இருக்குப்பா இதை அடிக்கதா நம்மளுக்கு சித்தரும்பு கடிச்ச மாதிரியா இருக்கு அதை அடிச்சே சித்தெரும்பு கடிச்சா மாதிரி தான் இருக்கா அப்ப கட்டரும்பு கடிக்கணும்னா என்ன பண்ணுவேன் அடிதான் பாத்ரூம் பயல மல்லிப்ப தூக்கி உங்ககிட்ட சீக்கிரட்டா பேசணும்

இன்னைக்கு கல்யாணம் முடியுற வரைக்கும் நான் தான் உனக்கு பேச மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் கத்துறாரு அது ஒண்ணு இல்லீங்க அந்த வரதட்சணை மூணு லட்சம் ரூபாயை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் நீங்க உங்க வேலையை பாருங்க பையனை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஓஹோ அச்சா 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 அவ்வளவு அமௌண்ட் பேசிக்கிட்டீங்க ஆமாண்டா டேய் நான் சொல்றபடி நீ நடந்துக்கின்னீன்னா நிறைய கலர் டியூப் லைட் போட்டு வீடியோ வச்சு பெரிய சாராய கடை உனக்கு சொந்தமா திறந்து தரேன் சேச்சு மாற மாட்டீங்க மாற மாட்டேன் தற்சமய தலையெட்டாது வயிற்றுல அடிக்கிறேன் சத்யம் சத்யம் சத்யா என்ன இது சேச்சி மாப்பிள்ளை இப்படி போட்டு அடிக்கிறாரு எதுவுமே எல்லாம் நீரிட்டா வச்சு வாங்க வேண்டியதுதானே இத வெட்டிட்டா ஒண்ணும் கவலையே வேணும் போல வா துமா தன்ட்டு ஊரு அடைக்குமா இப்போ எதுக்குடா ஊருக்கா

அவனுக்கு இந்த வண்டி கடை மேல ஒரு ஆசை அன்பு அப்படியா யாரும் இந்த அம்மா ஏட்டு கல்யாணத்துல வந்து நின்றுகிட்டு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கத்திட்டு இருக்காங்க ஓ அந்த அந்த அம்மா சேர்ந்தவங்க தான் மகளுக்கு கல்யாணம் இங்க வந்தாங்க ஒரு கல்யாண மோசடி கும்பல் அவங்களை சந்திச்சு

அதாவது அறிவு இருக்கா உனக்கு இடுப்பளவு உயிர் போகாது கையால் தான் முறையும் ஏற்கனவே குடும்ப நீங்க குமரிட்டு நாங்க யாரா நாங்க இன்டர்நேஷனல் பிசினஸ் மேன் இந்த பாலத்தை கட்டினதை இவர் கல்லு எங்க இருந்து எடுத்து வந்தீங்க மலாவில் பணிதான கிடைக்கும் எப்படி பாறை கிடைச்சது அஸ்கல்லக்கடி அஸ்கல்லக்கடி சால பத்திர கும்மா ஓஹோ அதுவா கல்லுக்குள்ள ஈர இருக்கிற மாதிரி பனிக்குள்ள பாறை இருக்குன்னு சொல்றாரு லேகிய விக்கிற மாதிரி மாறி மாறி சொல்றானுங்க ஏமா நீ படிச்சிருக்கிற படிச்சிருந்தா இந்த பொண்ணை இதுல குதிக்க சொல்வியா நீ கவலைப்படாதம்மா வண்டியில ஏறு உன்ன வச்சு பையனை புடிச்சிடும் பா பையனை இவளுக்கு புடிச்சதுனால தானே இந்த ஆத்துல குதிக்க சொல்றேன் ஏன் பா அவர் என்ன குடிக்காரதா

தமிழ் பொண்ணுங்கன்னா ஆவாதா சுந்தர தெலுங்கி மில் பாட்டி சேர்த்து தமிழ்நாட்டு இவன் வரமாட்டானோ அடுத்த வரியில வந்துருவான் தோணிகள் ஊட்டி விளையாடி வருவோம்

உன்ன நீயே குதி குதின்னு சொல்லிட்டு தொலை பழிய எங்க மேல போட பாக்குறியா கொஞ்சம் அசந்தா தொலை பழி நல்ல மேல மகளே மகளே